தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழகத்துக்குள் மீண்டும் கொரோனா நுழைந்தது. தமிழகத்துக்குள் மீண்டும் கொரோனா நுழைந்தது என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். 1910, மன்னிக்கவும், 2019ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் இந்த கொரோனா கண்டுபிடிக்கப்பட்டது சீனாவில். அதன் பிறகு சிறிது சிறிது சிறிதாக பரவியது. 2020ஆம் ஆண்டு மே மாதம் இந்த கொரோனா இந்தியாவுக்குள் வந்தது. ஏறத்தாழ பலர் மடிந்தனர். லாக்டவுன் போடப்பட்டது. மீண்டும் 2021ஆம் ஆண்டு மே மாதம் விஸ்வரூபம் எடுத்தது. பல லட்சக்கணக்கான இந்தியர்கள், உலகம் முழுவதும் பல லட்சக்கணக்கான மக்கள் இந்த கொரோனாவில் பலியாகினர். இந்தியாவில் மத்திய அமைச்சர் பலியாகினார், தமிழ்நாட்டிலே எம்பி பலியாகினார், தமிழக சட்டமன்ற உறுப்பினர் இந்த கொரோனாவுக்கு பலியாகினார். உலகம் முழுவதும் பலர் செத்து மடிந்தனர். இந்த கொரோனாவுக்கு தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டு நிறுத்தப்பட்டது, கட்டுப்படுத்தப்பட்டது. தற்பொழுது கொரோனா மீண்டும் பரவ ஆரம்பித்துள்ளது. சிங்கப்பூர், சீனா, தாய்லாந்து ஆகிய நாடுகளில் கொரோனா ஏறத்தாழ ஒரு 15,000 பேரை தாக்கியுள்ளது, கண்டுபிடிக்கப்பட்டது. அதே சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதாக கூறப்பட்டது. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளும் நேற்று கொரோனா வந்துள்ளது. தினசரி தமிழ்நாட்டில் 10 பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். 10 பேர் கொரோனாவுக்கு அறிகுறி உள்ளதாக தமிழக சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. தினசரி தமிழ்நாட்டில் 10 பேருக்கு கொரோனா அறிகுறி உள்ளதாக தமிழக சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. இது வீரியம் குறைந்த கொரோனா, ஆகவே பயப்பட வேண்டிய அவசியமில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் நாம் அச்சப்பட தேவையில்லை. ஆனால் நாம் தற்காத்து கொள்ள வேண்டும். கொரோனா காலத்தில் நாம் எப்படி இருந்தோமோ அதே மாதிரி கட்டுப்பாடுகளோடு வாழணும். அதாவது ஃபேஸ் மாஸ்க் போட்டுக்கணும், கைகளை சுத்தம் பண்ணணும், வீடுகளை சுத்தமாக வைத்துக் கொள்ளணும், நம்ம ஆடைகளை நல்லா துவைச்சி போடணும், நம்முடைய உடம்பை நம்மளே இப்போ சுத்தமாக வச்சுக்கணும், எதிர்ப்பு சக்தியுள்ள அந்த உணவுகளை நம்ம சாப்பிட ஆரம்பிக்கணும். ஆக கொரோனா மீண்டும் வந்துச்சுன்னா இன்னொரு லாக்டவுன் போட்டோம்னா நம்மளால் யாருமே தாங்க முடியாது. ஏற்கனவே ஒரு கொரோனா வந்து எல்லாருடைய பொருளாதாரத்தையும் பாதிக்கப்பட்டுச்சு. பொருளாதாரத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்னும் மீண்டு எழ முடியல. அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியும். வேலை இல்லாமல் இருந்தோம் 6 மாதம், சாப்பாட்டுக்கே சிங்கி அடித்தோம், அதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். ஆகவே கொரோனா சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் பாதுகாப்பு விதிமுறைகளை கடைபிடிக்கவும். மீண்டும் தமிழ்நாட்டுக்குள் கொரோனா வந்தது, பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளவும்.